Welcome to Ginger Garlic Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை halwa. வெறும் முப்பது நிமிஷத்துலேயே வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நீங்கள் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை அரை கப், நெய் அரை கப், முந்திரி பருப்பு, சர்க்கரை ஒரு கப், அதுக்கப்புறம் கால் கப் தனியாக வச்சுருக்கேன், தண்ணி, உப்பு ஒரு பிஞ்ச். கோதுமாவில் ஒரு பவுலில் போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நாலு கப்பு தண்ணி எதில் நீங்கள் கோதுமை மெஷர் பண்ணீங்களோ அதுலேயே எடுத்து இந்த மாதிரி தண்ணியை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் கால் கப் சர்க்கரையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கேரமலைஸ் ஆகிடும். அதை எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் நெய்யும் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பேனில் இந்த கோதுமை தண்ணியை வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே வரும். அடுத்து கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டே கலரி விட்டுட்டே இருங்க. இந்த கேரமலைஸ் ஆன சுகரையும் இதில் ஆட் பண்ணிட்டுக்கோங்க. அடுத்தது சர்க்கரை ஒரு கப் அதையும் சேர்த்துட்டு கலரிட்டே இருங்க. இடையிடையே கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி திக்காகும். அடுத்ததாக முந்திரி பருப்பு சேர்த்துருங்க. நெய் பத்தலைன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாத வந்துச்சுன்னா halwa ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நீங்கள் செய்யலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Meet you next time.